Hello viewers, welcome to Deeps Mathematics twenty three. So இந்த வீடியோவில் புது சிலபஸ் படி இருக்கக்கூடிய தமிழுக்கான Unit seven இருக்கு இல்லைங்களா, group four and group டூக்கு தேவையான யூனிட் செவனில் இருக்கக்கூடிய பாயிண்ட் நம்பர் த்ரீ தமிழின் தொன்மை சிறப்பு, அதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஆல்ரெடி கிளாஸ் நம்பர் ஒனில் சில லெசன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதில் மீதம் இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய வளரும் செல்வம் அப்படிங்கிற பாடப்பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தமிழ் வார்த்தைகளை விட ரொம்ப சுலபமாக அப்படியே ஆங்கில வார்த்தைகள் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே லேப்டாப், ஸோ அது வந்து ஆக்சுவலாக தமிழில் வந்து மடிக்கணினி. ஆனால் நம்ம எல்லோரும் மடிக்கணினி என்ன சொல்கிறோம், ஏன் அந்த லேப்டாப் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, ஏன் உன் லேப்டாப் இருந்தால் கூட, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா. ஸோ ஜென்ரலாக வந்து நம்ம பேசக்கூடிய ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழ் வார்த்தைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் மேஜராக இந்த லெசன்ஸில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்திலே நம்மளோட தமிழ் வார்த்தைகளை பிற வந்து ஃபேமஸான மொழிகளில் என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு இரண்டு மூன்று பாயிண்ட்டு மட்டும் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ப்ரீவியஸாக கொஷினுமே இந்த லெசனில் வந்து இருக்குது. அது எந்த இடம்ன்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கில வார்த்தைக்கு ஏற்ற மாதிரியான தமிழ் வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு யூனிட் ஃபோருக்கும் யூஸ் ஆகும், யூனிட் சிக்ஸுக்கும் யூஸ் ஆகும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக அது எல்லாமே படித்து வச்சுக்கணும் சரிங்களா. இப்போ அடுத்து வந்தீங்க அப்படின்னா இப்போ எண் அளவு இருக்குது இல்லைங்களா, இந்த அளவுகளுக்கு தமிழ் வார்த்தைகள் வந்து இருக்குது. அது என்னென்னங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்று பை முந்நூற்றி இருபது அப்படிங்கிற அளவுனா அது பேர் வந்து முந்திரி, ஒன்று பை நூற்றி அறுபது அப்படின்னா அரைக்காணி, மூணு பை முந்நூற்றி இருபதுனா அரைக்காணி முந்திரி. ஸோ இது எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்டோடு எப்படிங்க மெமரி பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி போன கிளாஸ்லேயே சொன்னது போல் உங்களுக்கு தமிழ் ஒன் டுவெண்ட்டி டேஸ் பேட்சுங்கிற பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதில் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான வேடி வீடியோ வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு முழுமையாக வந்து ஷார்ட்கட் வந்து நம்ம கொடுத்துருப்போம் ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் பேஜில் வந்து என்ன படிச்சுக்கணும்னு சொன்னேன், இந்த ஆங்கில வார்த்தைகளுக்கான தமிழ் சொற்கள் என்னென்னங்கிறத தெளிவாக படித்து வச்சுக்கணும்னு சொன்னேன். இந்த செகண்ட் பேஜில் இந்த பாக்ஸ் வந்து முழுமையாக தெரிஞ்சு வச்சுக்கணும் சரிங்களா. ஸோ அடுத்த பேஜ் வந்து வந்தோம் அப்படின்னா, ஸோ கிரேக்க மொழிகளில் சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கானதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. எரிதிரை ஓகேங்களா, அங்கே வந்து எருதுரான் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. எரிதிரைங்கிறது நம்ம மொழி. ஸோ அந்த கிரேக்க மொழியில் வந்து பார்த்திங்கன்னா எருதுரான் அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, மனப்பாடம்லாம் பண்ண வேணாம், ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பேஜில் வேறு எதுவும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து வந்துட்டோம் அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், தமிழில் பா அப்படின்னு வந்து நம்ம என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். பா வகைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம வந்து அதை மீன் பண்ணுறோம். அதே போல் கிரேக்க மொழியில் வந்து ஒரு காப்பியம் வந்து இருக்குது, ரொம்ப பழமையான காப்பியம். அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க சரிங்களா. அதை இலியாத், அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாகி யோனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நமக்கு ப்ரீவியஸாக கொஷினாக கேட்கப்பட்டது. ஸோ கடவுளுக்கு பாடப்படுவது தான் வந்து இந்த பா அப்படிங்கிறது குறிக்கப்படுது சரிங்களா. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா பா வகைகளில் நம்ம ஒரு இது வந்து வெண்பா, பாவகையில் ஒரு வகை என்னதுங்க? வெண்பா. அதை வந்து என்ன ஓசை? செப்பல் ஓசை வந்து அதில் அடங்கியிருக்கும். சரிங்களா? இதை கிரேக்கத்தில் சாப்போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ வெண்பாவை என்னன்னு சொல்கிறாங்க? சாரி, வெண்பால வரக்கூடிய பாடல்களை செப்பல் ஓசைன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதே போல் கிரேக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா சாப்போ அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே கிரேக்கத்துலேருந்து ஆங்கிலத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஸ்டான்ஸா அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஸ்டான்ஸாவை வாசி, அந்த ஸ்டான்ஸாவை வாசின்னு வந்து நம்ம ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம செப்பலோசைன்னு சொன்னோம், தமிழில் செப்பலோசை. அது அப்படியே கிரேக்கத்துக்கு வந்து போகும்போது சாப்போன்னு சொல்கிறாங்க. ஸோ கிரேக்கத்துலேருந்து ஆங்கிலத்துக்கு வரும்போது ஸ்டான்ஸா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தோம்னா பா வகையில் ஒரு வகையான சுவை, அதாவது துன்பச் சுவை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா இலி வரல். ஓகேங்களா? அதை கிரேக்கத்தில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா இலிகியா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம துன்பச்சுவையான இலிவரல் அப்படிங்கிறத அவங்க எப்படி சொல்கிறாங்க? இலிகியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது அப்படியே என்னடா இது நம்ம இதை அவங்க அப்படியே வச்சிருக்க மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? சரி, அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். கிரேக்கத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு கடல் வழியாக எப்படி வரணும் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரேக்க நூல் வந்திருக்கு. அப்போல்லாம் என்னதுங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடச்சாலும் இது எல்லாமே நூலாக தான் எழுதுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அங்கே கிரேக்கத்துலேருந்து எப்படி இங்கே வரலாம், தமிழ்நாட்டுக்கு கடல் வழியாக எப்படி வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நூல் வந்து இருக்குது. ஸோ அதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Erythraean of the Periplus, Periplus of the Erythraean Sea. இங்கிலீஷில் சொல்லும்போது இந்த பேர். அவங்களோட இதில் கிரேக்க மொழியில் எரித்ரேஷன் ஆஃப் the Periplus அப்படிங்கிறது பேர். சரிங்களா? ஸோ அதுலேயே வந்து பாருங்களேன், இந்த எரிதிரேஷன் அப்படிங்கிறது எரிதிரை அப்படிங்கிற நம்மளோட தமிழ் சொல் வந்து கலந்துருக்க மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே மேம், இதில் என்ன மேம் தொன்மை சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட மொழியை அந்த இருக்கிறதுலே கிரேக்கம் வந்து ரொம்பவே பழமையான அண்ட் வந்து செழுமையான மொழியாக வந்து கருதப்பட்டது உலகத்தில். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்மளோட தமிழ் வார்த்தைகள் அவங்க மொழியில் வந்து இடம்பெற்றிருக்குங்கிறது தமிழ் மொழியோட சிறப்பு தானே. ஸோ அதுக்கு சான்றுகளாக நம்ம பார்த்த இந்த இலிகியா, Periplus of the Erythraean Sea, இது எல்லாமே வந்து நமக்கு ப்ரீவியஸாக கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வழக்கம் போல் அந்த தமிழ் எண்கள் எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அந்த இடத்துலலாம் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்து இப்போ இந்த பாக்ஸில் வந்து பாருங்களேன், இது வந்து ஆக்சுவலாக யூனிட் சிக்ஸில் தான் கவர் ஆகும். பட் இருந்தாலும் இந்த லெசனை நீங்கள் க்ராஸ் பண்ணும்போது ரிப்பீட்டடாக இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த பிளாக் போர்டு, இந்த இதோட தமிழ் பொருள் வந்து என்னதுங்க, கரும்பலகை. இது வந்து பல தடவை ரிப்பீட்டான ஒரு ப்ரீவியஸாக கொஷின். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பில் வரக்கூடிய அடுத்த ஒரு ரெண்டு லெசன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்தது போலவே தான் இந்த ஆங்கில வார்த்தைகளுக்கான தமிழ் சொற்கள்ன்றது இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை தான் பேசிக்காக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ரீட் பண்ணி அந்த ஆங்கில வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரியான தமிழ் சொற்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், கவிதைத்தனம் அல்லது இலக்கியத்தனம் அப்படின்னு இருக்கா. அப்போ இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க, பொயட்டிக்கல்னஸ் லிட்ரரினஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இந்த மாதிரி ஜென்ரலான விஷயங்களை மட்டும் நீங்கள் இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரீவியஸாக கொஷின் வந்து இருக்குங்க. ஸோ ரொம்பவே ரிப்பீட்டான கொஷின்ஸ் இங்கே வந்து பாருங்களேன். பண்பாட்டின் லட்சணையாக அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ இதோட இங்கிலீஷ் வார்த்தை பாருங்கள், சிம்பிள் ஆஃப் கல்ச்சர். இது வந்து பல தடவை ரிப்பீட்டான ஒரு கொஷின். ஓகேவா? ஸோ இதை வந்து மார்க் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். சரிங்களா? ஸோ ஜென்ரலாக தான் இருக்கும், ஜஸ்ட் ரீட் பண்ணி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? ஸோ இதில் மெமரி பண்ணுற அளவுக்கு பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அடுத்த லெசனும் இதே போல் தான் நமக்கு அமைஞ்சிருக்கும். ஸோ இது வந்து நேர மேலாண்மை. நேர மேலாண்மைன்னா நமக்கு ஒரு திருக்குறளே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யணும், அதாவது காலம் அறிதல் அப்படிங்கிறத பற்றி வந்து வரக்கூடியது. ஸோ இதெல்லாம் எப்படி நமக்கு சொல்லியிருக்காங்க, ஸோ பண்டைய காலத்துலேருந்தே நமக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி வலியுறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ வேளாண்மை சாரி வேளாண் மேலாண்மை. இப்போல்லாம் நம்ம ஜாகிரஃபி புக் எடுத்தோம்னாலே அக்ரிகல்ச்சர் அந்த மேலாண்மையை பற்றி தான், நீர் மேலாண்மை, வேளாண் மேலாண்மை, ஸோ இந்த மண் மேலாண்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிப்போம். அப்போ பண்டைய காலத்துலேருந்து நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பண்பாட்டின் சிறப்பியல்புகளை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஜஸ்ட் வந்து சும்மா ரீட் அவுட் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நியூ சமச்சீர், புது சமச்சீரில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்று தமிழ் சொல் வளம் இருக்கும். இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எதனால் இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சிலபஸில் பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதில் மேஜராக இந்த லெசன் நமக்கு மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ் பேட்ச் டெஸ்ட்லேயே வந்து கொடுத்துருந்துருப்போம் பொருந்தாத சொல்லை கண்டறிகல. இதில் வந்து பொருந்தாத தண்டு வகை எது, இதில் பொருந்தாத தாவர வகை எது, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம கொடுத்துருப்போம் இல்லைங்களா. ஸோ அது எல்லாமே இந்த லெசன்லேருந்து நமக்கு வந்த ப்ரீவியஸாக கொஷின்ஸ் தான். ஸோ இந்த லெசன் தமிழோட விஷயங்கள், அதாவது இப்போ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அடிவகைகள் வந்து இருக்குது, இவ்வளோ இலவகைகள், எல்லாத்துக்குமே நம்ம பேர் வச்சுருக்கோம் அப்படிங்கிற சிறப்புத்தன்மையை தாண்டி இப்போ நம்ம எந்த டாப்பிக்காக படிக்கிறோம், தமிழின் தொன்மை சிறப்பு இதுக்காக படிக்கிறோம். பட் அதையும் தாண்டி அந்த பொருந்தாத சொல்லை கண்டறிகளில் இந்த லெசன் மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஸோ இந்த லெசனோட மெயின் கருத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்மளோட தமிழில் எல்லாத்துக்குமே பேர் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இதோட ஆக்சுவலி மேஜர் கண்டென்ட். ஸோ இப்போ நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை வந்து குறிக்கிறதுக்கு தாள் வகையில் வந்து இவ்வளோ இருக்குது, தண்டு வகையில் இவ்வளோ இருக்குது, கோல் வகையில் இவ்வளோ இருக்குது, தூறு வகையில் இவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து என்னென்ன பேர் அப்படிங்கிறத நீங்கள் படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ அடுத்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கிளை பிரிவுகள். அந்த கிளை ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து பேர் வந்துருக்கு. இப்போ கவை அப்படின்னா அடிமரத்துலேருந்து பிரியக்கூடிய ஒரு பெரும் கிளை தான் வந்து கவைன்னு வந்து சொல்லப்படும். கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னா அந்த கவையிலிருந்து பிரியக்கூடிய பிரிவு வந்து என்னது, கொம்பு அல்லது கொப்பு. அடுத்து கிளைங்கிறது இந்த கொம்புலேருந்து பிரியக்கூடியது தான் கிளை. அடுத்து இந்த கிளையிலேருந்து பிரியக்கூடியது சினை. இந்த சினையிலேருந்து பிரியக்கூடியது போத்து. இந்த போத்துலேருந்து பிரியக்கூடியது குச்சு. இந்த குச்சிலேருந்து பிரிய இந்த குச்சி இருக்கு இல்லையா, அதான் குச்சு, அதுலேருந்து பிரியக்கூடியதான் இணுக்கு அந்த இது. ஓகேங்களா? ஸோ பாருங்களேன், செடியில் அந்த மரத்துலேருந்து ஒரு ஒரு கிளைக்குமே வந்து எவ்வளோ டீட்டெயில்டாக பேர் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் நான் வந்து ஆரம்பத்திலே சொன்னேன், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம தமிழில் வந்து பெயர்கள் வந்து உண்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா?
ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷன் இந்த கிளை பிரிவுகளில் இருக்கக்கூடிய பேர் இருக்கும். இன்னும் ஒரு ஆப்ஷன் வந்து வேறு ஏதோ ஒரு வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னா நமக்கு கிளை பிரிவுகள்னால் அதில் என்னென்ன பேர் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காகவே என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், ஃபுல்லாக மெமரி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி பண்ணணுமா மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த லெசனை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா இந்த லெசனை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணியிருப்போம். பட் இதுக்கப்புறம் வந்து இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிகங்கிற விஷயத்துக்குள்ளே வரதுனால இது கண்டிப்பாக நம்மளால் ஸ்கிப் பண்ண முடியாது, கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர், பாவாணர் நூலகம் ஒன்றையும் வந்து உருவாக்கியவர். ஸோ இவர் வந்து யாருங்கிறது ஆக்சுவலாக பேசிக்காகவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே நம்ம படித்தோம் இல்லைங்களா, ரா இளங்குமரனார்ன்றது படித்தோம் இல்லைங்களா? அங்கே ஆசிரியர் குறிப்பில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே தான் எக்ஸாக்டாக இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா டேட்டா பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது. அதாவது கண்ணே போனாலும் எனக்கு ரீட் பண்ண தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கிட்டே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களாம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா. ஸோ அவரை போலவே கண்ணு போயிடுச்சுனாலும் எனக்கு தமிழ் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆற்றலை கற்றுக்கிட்டவர் இவர். அதாவது தமிழ் தென்றலுக்கு அடுத்து இவர் வந்து அந்த விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. ஸோ அவர் எழுதின நூல்கள் என்னென்னங்கிறது ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு அங்கே படித்தோம் இல்லைங்களா? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர்தம் தமிழ் பணியை தரம் உயர்த்திய நல் முத்துக்கள். ஸோ இது எல்லாமே அவரோட படைப்புகள். சரிங்களா? அவர் தான் யார்? ரா இளங்குமரனார். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஸோ அதே தான். ஸோ இந்த பாக்ஸை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஸோ இந்த மணி வகை, இளம் பயிர் வகை, காய்கனி வகை எல்லாமே பொருந்தாத சொல்ல நமக்கு இடம்பெறக்கூடிய ஒன்று தான். அதனால் தெளிவாக நம்ம படித்து வச்சுக்கணும். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான பாக்ஸுங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அது எந்த மொழிக்காக நடத்தினாங்க அப்படின்னா தமிழ் மொழிக்காக நடத்தியிருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னவர் அப்பா துரையார். சரிங்களா? அவ்வளோதான், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அடுத்த பாக்ஸ் பாருங்களேன். மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் தான் யார்? இந்த படத்தில் இருக்கக்கூடிய தேவநேய பாவாணர். ஸோ இவரே பார்த்து வியந்த ஒரு நபர் தான் யாருங்க? இளங்குமரனார்னு ஒருத்தவரை பற்றி படித்தோம் இல்லைங்களா? ஸோ பாவாணரே வியந்து பார்த்தவர் யாரை பார்த்தார் அப்படின்னா இளங்குமரனார் தான் பார்த்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டுமே உள்ள அந்த பாக்ஸில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படக்கூடியவர் யார்? தேவநேய பாவாணர். சரி, கலை ஞாயிறு, கவி ஞாயிறுன்னு சொல்லிட்டு இன்னும் இரண்டு நபர்கள் வந்து தனித்தனியாக இருப்பாங்க. அவங்க யாருங்கிறது ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம படித்த தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பாடப்பகுதி இருக்குது இல்லைங்களா, அது எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்து நமக்கு கொஞ்சம் சுருக்கமாக சில பகுதிகளை மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் தமிழாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். ஸோ தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை நிறைய ஆராய்ச்சி பண்ணவர்களை உச்சம் தொட்டவர் யார்? நம்மளோட தேவநேய பாவாணர் தான். சரிங்களா? இவர் அகரமுதலி திட்டத்தோட இயக்குனராக வந்து பணியாற்றியிருக்காரு. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாக்ஸ். ஓகேங்களா? சரிங்க, அவ்வளோதான். ஸோ இந்த லாஸ்ட் இதில் இங்கே பாருங்களேன், இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, கற்பவை கற்றபின். இந்த இங்கே பாருங்கள், நமக்கு சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இப்போ சொல்லுதல் அப்படிங்கிறத என்னென்னலாம் நம்ம மென்ஷன் பண்ணலாம்? பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல், இது எல்லாமே எதை தான் குறிக்குது? நான் சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிக்குது. சரிங்களா? இது நமக்கு டைரெக்டாக எங்கெங்கே கவர் ஆகுது? நம்மளோட சிலபஸில் கவர் ஆகுது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ அடுத்தது நம்மளோட பழைய சமச்சீரில் இருக்கக்கூடிய பாடங்களை பார்த்தலாம். செம்மொழி தமிழ். ஸோ இது வந்து ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் நமக்கு கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது சா அகத்தியலிங்கம் அப்படிங்கிறவர் எந்தெந்த மொழிகளெல்லாம் செம்மொழின்னு பட்டியலிடுறாரு அப்படின்னா கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈஃப்ரூ, இந்த மொழிகள் எல்லாமே செம்மொழிக்கு தகுதியானது அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ செம்மொழிகள் அப்படின்னா என்னதுங்க? ஒரு மொழியில் எல்லா வகையான வளமைகளும் வந்து இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுதான் என்னது, செம்மொழிக்கு தகுந்தது அப்படின்னு வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த செம்மொழிகள்னு இவரை பட்டியலிட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் இதெல்லாம் வந்து இப்போ வந்து பேச்சு வழக்கில் வந்து பெரும்பாலும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, நமக்கு இந்த மற்ற மொழிகளை பற்றி நமக்கு இப்போ தேவை கிடையாது. நமக்கு என்ன தேவை? தமிழோட சிறப்பு தான் நமக்கு தேவை இல்லைங்களா? சரி, இந்த தமிழோட சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டு நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது என்னதுங்க? தொல்காப்பியம். ஓகேங்களா? இருக்கிறதுலே நமக்கு நம்ம மொழியிலே ரொம்ப பழமையான நூல்னு வந்து நம்ம கருதுகிறோம் இல்லைங்களா? ஸோ அடுத்து வந்து சங்க காலகட்டத்தில் பத்து பாட்டு எட்டு தொகை வந்து உருவாச்சு. அதுதான் என்னது? பதினெண் மேல்கணக்கு நூல்கள். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் அறநூல்கள், அதுதான் என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதுக்கடுத்து என்ன வந்துச்சு நமக்கு? காப்பியங்கள்லாம் வந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு நமக்கு? தூது இலக்கியங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து உருவாச்சு இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம தமிழ் மொழியோட சிறப்புகள் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்றான திருக்குறள் வந்து உலக அழகில் பயங்கரமாக வந்து என்ன இருக்குங்க, எல்லாருமே வந்து போற்றி புகழக்கூடிய ஒரு நூலாக வந்து விளங்கிட்டுருக்கு. அது என்னது? நம்மளோட தமிழ் மொழியில் உருவான ஒரு நூல். அதுதான் நம்மளோட எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லையா? ஸோ அதனால் டாக்டர் க்ரௌல் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. ஸோ தமிழ் வந்து எனக்கு ஈர்த்துச்சுங்க, ஆனால் குறள் வந்து என்னை அப்படியே டக்குன்னு இழுத்துருச்சுங்கன்னு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா?
ஸோ பழைய சமச்சீர் புத்தகத்தில் பொறுத்தளவில் தமிழ் மொழியை பற்றி யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கோட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதுமானது தான். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொன்மை. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி என்னது? குமரிக்கண்டம். அந்த நிலப்பகுதி வந்து என்ன ஆயிடுச்சுங்க, கடலில் வந்து மூழ்கிடுச்சு இல்லையா? ஸோ அதை பற்றி வந்து இந்த தண்டி அலங்காரம் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த வரிகள் தான் இது. அந்த குமரிக்கண்டத்தை பற்றி வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற தண்டி அலங்காரம் நூல் வந்து நமக்கு தெரியப்படுத்துது. அவ்வளோதான். ஓகேங்களா? சரிங்க, அந்த குமரிக்கண்டத்தை பற்றி எதுக்குங்க சொல்லணும், அதை பற்றி எங்கே இங்கே கொண்டு வரணும்னா தமிழ் வந்து அங்கே தான் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அந்த வரிகளை வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா கால்டுவெல் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர் வந்து தமிழ் மொழியை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும். ஸோ தமிழுக்கு மற்ற மொழியோட எந்த ஒரு உதவியுமே தேவையே கிடையாது. அது அதுக்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் சொல் வளத்தை வச்சு அதுவே தனித்து இயங்கக்கூடிய வளம் பெற்றது அப்படிங்கிறத இவர் நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணியிருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர்கள் வந்து ரொம்பவே கம்மி தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரண பெயர்களாக தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகேங்களா? இடுகுறி பேர்னா காரணம் கருதாமல் வச்ச பேர் தான். இது என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க, அதனால் நம்ம இந்த பேரை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காரணம் இல்லாமல் வச்சது வந்து கம்மியாக தான் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து காரணம் கருதி வைத்த பெயர்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அதனால தான் என்ன இருக்குது, தமிழோட சொல்வளம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. ஆனால் மற்ற மொழிகளில் பார்த்தா இடுகுறி பெயர்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ் மொழியில் ஒருமை பன்மைன்னு சொல்லிட்டு இரண்டு வகை மட்டும்தான் இருக்குது. இதே வடமொழிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருமை, இருமை, பன்மை அப்படின்னு சொல்லிட்டு மூ வகையாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து மற்ற மொழிகளில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் வந்து தருவாங்க. ஆனால் தமிழில் எழுத்து சொல் இது ரெண்டுமே சேர்த்து பொருள் இலக்கணத்துக்கும் என்ன பண்ணுறாங்க, இலக்கணங்கள் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ அதையுமே வந்து அகம்புறம் சொல்லிட்டு இரு வகையாக வந்து நமக்கு பகுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்டைய தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் செய்யுள் வடிவில் தான் நமக்கு இருந்துச்சு. கலிப்பா முதலான செய்யுள் வகைகள் வந்து வேறு எந்த மொழியிலுமே வந்து கிடையாது, நம்ம மொழியில தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான், இந்த லெசன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் லெசன் வந்து வரலாம். ஸோ நான் சொன்னது போல், நான் முன்னாடியே சொன்னது போல் பழைய சமச்சீர் பொறுத்தளவில் எந்த ஆசிரியர் இல்லை எந்த அறிஞர் தமிழை பற்றி எப்படி புகழ்ந்திருக்காங்க, அதோட தொன்மையை வந்து நமக்கு எப்படி எடுத்து சொல்லியிருக்காங்க, தொன்மைனா பழமை. ஓகேங்களா? அதோட சிறப்பை வந்து நமக்கு என்னன்னு வந்து விரிவிச்சிருக்காங்க, எந்த நூல் வந்து தமிழை பற்றி என்னன்னு விரிவிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் பழைய சமச்சீரில் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்தீங்கன்னா பழைய டென்த்து தமிழ் புக்கில் வந்து இயல் ஒன்று உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற பாடப்பகுதி வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து தமிழின் பெருமை எப்படி சொல்லியிருக்காருன்னா, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு வந்து புகழ்ந்திருக்காரு. சரியா? அடுத்து வந்து பரிதிமாற் கலைஞர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா, பரிதிமாற் கலைஞர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸோ அதே பேராகிராஃப்லேயே பாவாணர் வந்து தேவநேய பாவாணர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தொன்மை முதன்மை சாரி தொன்மை முன்மை நுண்மை திண்மை எண்மை ஒன்மை இனிமை தனிமை இளமை வளமை தாய்மை தூய்மை மும்மை செம்மை இயன்மை வியன்மை என வரும் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். இது ஒரு பாடப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸாகவே போட்டு இதே நாலு வரியை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வரிகள். சரிங்களா? அதை சொன்னவர் யார்? பாவாணர். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், செம்மொழி தகுதிப்பாடுகள்: தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் அந்த கலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த கலையோடு சேர்த்து என்ன வரும்னா, இந்த கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு என பதினோரு தகுதி கோட்பாடுகளை அறிவியல் தமிழறிஞர் முஸ்தபாவும் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டிஃபைன் பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் இந்த முஸ்தபா அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு முக்கியமான பேர். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பாருங்களேன், இந்த பாக்ஸில் கடல்கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரி கண்டம் அப்படிங்கிற பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. இது லெமுரியா கண்டம்னு அழைக்கப்படுது. சரியா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் தான் வந்து அடுத்த பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இங்கே பாருங்களேன், இந்த கமல் சுவலபில் அப்படிங்கிறவர் வந்து செக் நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அளவுக்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமல் சுவலபில் வந்து சொல்லியிருக்காரு. சரி, அடுத்தது மாக்ஸ் முல்லர். ஸோ இந்த மாக்ஸ் முல்லருங்கிற மொழி நூலறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி அப்படிங்கிறத எடுத்து உணர்த்திருக்காரு. நம்மளோட சங்க இலக்கியங்களை மக்கள் இலக்கியம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவானவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா கெல்லட் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிறதுலே பழமையான இலக்கண நூல் என்னதுங்க? தொல்காப்பியம். சரி, அதில் வந்து எது எதுக்கான பகுதிகள் வந்து இருக்குது? எழுத்து, சொல், பொருள், இது மூன்றுத்துக்குமான இலக்கணம் வந்து விரிவாக வந்து சொல்லியிருக்காங்க. யார்? தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியரோட அடுத்த ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா அகத்தியர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு அணின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து இலக்கணங்களுக்குமே வந்து அவர் விரிவாக இலக்கணங்கள் வந்து எழுதியிருக்காராம். அந்த நூலோட பேர் வந்து அகத்தியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? சரி, அடுத்து வந்தோன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களை எல்லாம் ஒன்றிணைச்ச மாதிரி வந்து ஒன்றிணைத்து எல்லாருமே உறவுகள் தான் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது வந்து என்னது? புறநானூறு வந்து சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்கள் எல்லாத்தையும் இணைச்சு வந்து என்ன சொல்கிறாங்க? திருக்குறள் வந்து சொல்லியிருக்கு. சரியா?
ஸோ அடுத்தது இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது அப்படின்னு சொன்னவர் வந்து எமினோ அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ் மொழி எப்போ செம்மொழியாக வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் அக்டோபரில் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து செம்மொழியாக அறிவிக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வேலைப்பாடுகளை வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலில் தான் வந்து நமக்கு முடிவடைந்திருக்கு. சரிங்களா? சரி, அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே பத்தாம் வகுப்பு இயல் ஆறில் தொன்மை தமிழகம் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில் வந்து இருக்கும். ஸோ இதுலேயுமே யார் யார் என்னென்ன மாதிரி தமிழ் மொழியை புகழ்ந்து சொல்லியிருக்காங்க, அதோட சிறப்பை எப்படி சொல்லியிருக்காங்கங்கிற வரிகள் தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட தமிழ் மொழி எங்கேருந்து எங்கே வரையும் பறந்து விரிந்திருந்தது அப்படின்றத பற்றி சிலப்பதிகார பாடல் வரிகள் வந்து குறிப்பிடுதான். ஸோ அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துக்கு குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படிங்கிற வரிகள் வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தமிழ் மொழியோட சிறப்பை பற்றி, பெரும் சிறப்பை பற்றி எடுத்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து யார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துருவோமா? நம்மளோட மொழி ரொம்ப பழமையான மொழி அப்படிங்கிறத பற்றி எந்தெந்த நூல்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்னா தமிழ்கெழு கூடல் அப்படிங்கிற புறநானூறு மூலமாகவும் தமிழ்வேலி அப்படின்னு சொல்லிட்டு ப பரிபாடல் வந்து நம்மளோட எடுத்து சொல்லுது. சரிங்களா? தொன்மையை பற்றி எந்தெந்த நூல்கள் வந்து விளக்குது, புறநானூரில் தமிழ்கெழு கூடல்ங்கிற வரியும் பரிபாடலில் தமிழ்வேலிங்கிற வரியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி வாசகம். ஸோ இதில் வந்து என்னது, கூடலில் ஆய்ந்த வந்தீன் தமிழின் அப்படிங்கிற வரி வந்து எடுத்து உரைக்குது. ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டில் நிகழ்ந்த ஏற்றுமதி இறக்குமதி. ஸோ ஏற்றுமதி இறக்குமதினாலே நமக்கு எந்த நூல் தான் ஞாபகம் வரும், பட்டினப்பாலை. ஸோ அதுலேருந்து சில வரிகள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா நம்மளோட இசைக்கலைகளை பற்றி தேவாரம் வந்து என்ன சொல்லுது, பண்ணோடு தமிழ் ஒப்பாய் அப்படின்னு வந்து எடுத்து சொல்லுது. ஸோ அடுத்து வந்து திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உழவு தொழிலை பற்றி திருக்குறளில் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாருங்களேன், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ்மொழி வந்து அறியப்படுது நமக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து எங்கே புறநானூரில் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கும். ஸோ புது சமச்சீரில் பின்னாடி ஒரு பாக்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம பழந்தமிழர்களோட வீரத்தை பற்றி புறப்பாடல். புறப்பாடல்னா புறநானூறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிகள் வந்து நமக்கு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் ஒரு பெண் புலவர் வந்து வீரத்தை பற்றி எப்படி பாடியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் அப்படின்னா ஒக்கூர் மாசாத்தியார் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. அதாவது பரிபாடலில் வந்து அவங்க எப்படி வந்து பாடியிருக்காங்க அப்படின்னா, வீரம் இல்லாத ஆடவர், ஆடவர்னா ஆண்மகன், அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பெண்கள் வந்து முன் வர மாட்டாங்க. ஸோ வீரத்தோடு இருக்கிறவங்கள தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க வருவாங்க அப்படிங்கிறத புறப்பாடலில் நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க, இந்த லெசன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ வந்து தமிழின் தொன்மைகளை பற்றி நமக்கு எடுத்து எப்படி சொல்கிறாங்க, தமிழின் சிறப்புகளை பற்றி நமக்கு எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் வந்து இவ்வளோ லெசன்ஸில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதில் மெயினாக நம்ம என்ன வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழின் தொன்மை, சிறப்பு, பழமை இந்த மாதிரி விஷயங்களை யார் எப்படி சொல்லியிருக்காங்க, எந்த நூலில் எந்த வரிகளால் குறிப்பிட்டிருக்காங்க, இதுதான் வந்து இந்த டாப்பிக்கான மேஜரான விஷயம். சரிங்களா? ஸோ டாப்பிக்கை புரிஞ்சுக்கிட்டு அந்த நூலில் வந்து நம்ம என்ன படிக்கணுங்கிற கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசனில் கவர் ஆகுது, அதனால் இந்த லெசன் முழுக்க படிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அந்த லெசனில் நமக்கு என்ன பாயிண்ட்டு தேவை அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ நம்மளோட யூனிட் செவனில் பாயிண்ட் நம்பர் த்ரீயில் இருக்கக்கூடிய தமிழின் சிறப்பு, தமிழின் தொன்மை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதே பாயிண்ட் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழிகள் அப்படிங்கிற டாபிக் வந்து நமக்கு முடியும். ஸோ அதோட தான் அந்த மூணாவது பாயிண்ட் வந்து நமக்கு முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா புது சமச்சீரில் ஒரே ஒரு லெசனும் பழைய சமச்சீரில் ஒரே ஒரு லெசனும், இந்த ரெண்டு லெசன் மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஹெட்டிங் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கும் நம்மளோட டெஸ்ட் பேட்சஸில் வந்து ஜாயின் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தாராளமாக நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் திராவிட மொழிகளில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.